வணக்கம். நாகராசா பரமசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர். நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த உறவுகளை வேண்டிக் கொள்வது, அது பாரம்பரிய மீனவர்களாக இருக்கலாம், விசப்படகு மீனவர்களாக இருக்கலாம். தயவு செய்து நீங்கள் எல்லைக்குள்ளே வராமல் தொழில் செய்கிறதுக்கு பாருங்க. ஏனென்று சொன்னால் உங்கள் இந்த படகுகள் பிடிபட்டு இந்த மயிலடி காவலில் இடிபட்டு தாண்டு கேவலமான நிலைக்கு போது அடுத்த கள்ளர் ஒரு பக்கம் களவெடுத்து உடைச்சி பிச்சு கொண்டு போகிறாங்க. அதில் பார்க்க எங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது. இன்றைக்கு பல கோடி ரூபாய் சொத்து, பல கோடி மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு மயிலடி காவலை அழிஞ்சு கொண்டு போகுது. இதுகளை தன் உங்களோட கவனத்தில் எடுங்கோ. தயவு செய்து கவனத்தில் எடுத்து இந்த நாட்டு படகுகள், இந்த விசப்படகுகளை வந்து நீங்கள் எல்லை தாண்டாமல் நீங்கள் தொழில் செய்வீர்களாக இருந்தால் நாங்கள் நாட்டு படகுகாரரோட நாட்டு படகு மீனவரோட கதைச்சு பேசி பழைய காலம் மாதிரி எங்கள் இந்த நாங்கள் பழைய காலம் என்ன மாதிரி தொழில் செய்தோமோ அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கலாம். ச நட என்ன கட்ட சட்டவிரோதமான தொழிலை தவிர மற்ற தொழில்களை நாங்கள் கதைச்சு பேசி தொழில் செய்யலாம். இன்றைக்கு உண்மையாக அந்த நாட்டுப்படகு நாலு நாட்டு படகையை முடிவிக்கிறதுக்காக நீங்கள் அங்கே ஒரு போராட்டம் செய்திருக்கிறீர்கள். அதில் எத்தனை நாட்டுப்படகு தலைவர்கள் வந்திருக்கிறீர்கள். உண்மையாக அதை பார்க்க எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நீங்கள் கரங்கம்பாடி துவக்கம் நீங்கள் தூத்துக்குடி அங்கால் சைட் வரையும் உள்ள சகல நாடு பாரம்பரிய மீனவர் நாட்டுப்படகு தலைவர் மேல எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுங்கோ. முடிவெடுத்து ஒரு நல்ல தீர்க்கமான முடிவெடுத்து இந்த விசப்படகு உண்மையின்படி விசப்படகாலால் இன்றைக்கு எங்களுக்கு உள்ள பிரச்சனை. இந்த விசப்படகாலால் நாங்கள் எல்லாத்தாலையும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது எங்களுக்கு இந்த விசப்படகு இங்கே உள்ள இழுவமடியாக இருக்கலாம், அடுத்து இந்தியாவில் உள்ள இழுவமடியாக இருக்கலாம். அவர்கள் இல்லை தாண்டால் விட்டிருந்தால் நாங்கள் சந்தோஷமாக தொழில் செய்யலாம். அதுக்குரிய நடவடிக்கைகள் இறங்குவோம். உண்மையின்படி இன்றைக்கு இந்தியாவில் கடத்தொழில் அமைச்சரை இந்திய அரசாங்கம் வர சொல்லியிருக்கு. இன்றைக்கு வர சொன்னால் இந்தியா சின்னத்தில் பேச்சுவார்த்தை என்று சொன்னால் கட்சி இந்தியாக்கெல்லாம் நாங்கள் வரப்போகிறோம். கட்சி இந்தியா அதிலே இருக்கிற ஒருத்தரும் கடத்தொழிலாளிகள் அல்ல. ஒரு சில ஒரு ஒரு ஆளோ ரெண்டு பேரை தவிர மற்ற ஒருத்தரும் கடத்தொழிலாளிகளே அல்ல. எல்லாரும் வேற வேற தொழில் செய்கிறவங்க. கட்சி இந்திய ஆக்களை வச்சு கொண்டு தனக்கு சேவாகன முறையில் இந்த கட்சி நடந்து கொண்டு இருக்குது. தான் சொல்றதை கேட்டுத்தான் நடக்கணும்னு சொல்லி அவர்கள் அவர் என்ன சொல்றார், அந்த கட்சி இந்த கட்சி என்ன சொல்லுதோ அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய பேச்சுவார்த்தை அவர்களால் வரப்போகிறார்கள். இதற்குரிய நடவடிக்கையை நீங்களால் எடுக்கணும். நாங்கள் சரியான முறையில் நல்ல மீனவர்களோட நாங்கள் பேசணும், கட்சியாக்களோட பேச தயாரில்லைன்னு சொல்லி நீங்களால் முடிவெடுக்கணும். அது உங்களோட பிரச்சனை. இன்றைய பேச வந்தாலும் ஒரு ஒன்றை நீங்கள் காண போறதும் கிடையாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி நீங்கள் கதைக்கலாம். அதுதான் உண்மையின்படியான சட்டம். அது ரெண்டு நாட்டாலையும் எடுக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தை நீங்கள் வற்புறுத்தி நடத்துங்க. இன்றைக்கு உண்மையின்படி அந்த சகோதரங்கள் உண்மையா தங்கச்சியோ அக்காக்கள் பிள்ளைகள் அம்மா மேரெல்லாம் எத்தனையோ பேர் இன்றைக்கு கடற்கரையிலிருந்து கண்ணீர் விட்டு அலையக்களை இங்கே எங்களுக்கு இவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு. ஏனென்று சொன்னால் கஷ்டப்பட்டு இன்றைக்கு அண்டண்டைக்கு உழைச்சி சாப்பிட்ற மக்கள்லாம் இன்றைக்கு சிறையில வாடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த குடும்பங்கள் அந்த நிலைமையை எடுத்து யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பம் இனிமேல் அவங்க இனிமேல் பழக்க முடிஞ்சு அவங்களை எப்போ விடுறாங்களோ தெரியாது. அதுவரையும் அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட போகுது. இன்றைக்கு எவ்வளோ தொழிலை இழந்திருக்கிறீர்கள். இதெல்லாம் என்னத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல முறையில வெறும் வந்திருந்தால் எங்களுக்கு இந்த பிரச்சனையும் வராது. தயவு இதுக்குரிய நீங்கள் இதுக்குரிய நடவடிக்கையில நீங்கள் இறங்குங்க. விசப்படகாரன் இன்றைக்கு விசப்படகாரன் முதல் ஆரம்பத்தில் என்ன செய்ய வேண்டியதுன்னா குறைஞ்ச முதலை விட்டு கூடுதல் லாபம் எடுத்து நீங்கள் இன்றைக்கு கூடின முதலை விட்டு அதுக்கு மேலான லாபம் எடுக்க உங்களுக்கு ஆசை வந்துதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்து கொண்டிருக்கு.
நீங்கள் எல்லாரும் மட்டுப்படுத்தி நீங்கள் எல்லாரும் சமமாக எல்லாரும் வடிவாக உழைச்சி சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் வடிவாக உழைக்கலாம். எங்களுடைய எல்லைக்கு வராமலே உழைக்கலாம். அல்லது நீங்கள் மாற்று தொழில் செய்யலாம். இன்றைக்கு வெளிக்கடலில் வெளிக்கடலில் போய் எவ்வளோ பேர் என்னென்ன மீன் எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. உங்களுடைய ஃபேஸ்புக்கில் விட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, எவ்வளோ மீனை பிடிச்சி காட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதே தொழிலை நீங்கள் செய்யலாம். உண்மையின்படி இதால இதால உண்மையாக எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கு, பயங்கர கஷ்டமாக இருக்குது. உங்களை பார்க்க எங்களுக்கு சரியான வேதனையாக இருக்குது. இது உங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்றீங்களே இல்லை. நீங்கள் சரியான முறையில் புரிஞ்சு விசப்பட விசப்படைக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுப்பீர்கள் இருந்தால், இழுவமடி தொழிலுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா இருந்தால் நாங்கள் நாட்டுப்படகாரர் சந்தோஷமா உங்களோட நாங்களும் கதைச்சு நீங்களும் இஞ்சால வரலாம், நீங்கள் நாங்களும் அங்கால வரலாம். தடை செய்யப்பட்ட தொழில் வந்து எல்லாரும் தொழில் செய்யலாம். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரு படகு கொண்டு அங்கால வந்து விசப்படகோட வந்து நேவி இடிபட்டு ஒரு நேவிக்காரன் செத்துலேருந்து எவ்வளோ பிரச்சனை போய் கொண்டிருந்தது. அதை நான் தான் உடனடியாக சொன்னால் இது ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம் உண்டு. இது தற்செயலாக நடந்தவன் காத்து கடல் கொந்தளிப்பில் அதை அணைக்க தான் இது தற்செயலாக நடந்ததுன்னு சொல்லி அது கூடவே எனக்கு எத்தனையோ ஒரு பிரச்சனைகள் அழுத்தங்கள் வந்து கொண்டிருந்தது. நான் அதுக்கு பிறகு கவலைப்படையில்லை, நான் பயப்படவும் இல்லை. ஏனென்று சொன்னால் தற்செயலாக நடந்த சம்பவம் தான், அதில் ஒரு கொலை முயற்சியோ அதை ஒன்றுமே இல்லை அங்கே. அப்போ அதைத்தான் நாங்கள் ஏற்கனவே வலியுறுத்திக்கிறோம். அப்போ அதே மாதிரி திரும்பி திரும்பி மறைக்கல, இனிமேல் அவங்க ஆத்திரத்தில் இருப்பாங்க, கடுப்பில் இருப்பாங்க, திருப்பி திருப்பி மோசமான நடவடிக்கைலாம் இறங்குவாங்க. இதுக்குரிய நடவடிக்கைகள் கொண்டு நாட்டுப்பட பாரம்பரிய மீனவர்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்லி உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.